வணக்கம் தமிழ் குரு நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய தேமல். தேமல் வந்து எதனால் ஏற்படுது, தேமலை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம், எப்படி வந்து அதனுடைய அந்த தேமலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நமக்கு இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அதாவது தேமல் வந்து எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, தேமல் அதிகமான வந்து மாசுபட்ட இடத்துல இருக்கிறதுனாலையும், அடிக்கடி இந்த ஷாம்பு கெமிக்கல் அதிகமாக உள்ள பொருளான ஷாம்பு, அடுத்து விதவிதமான சோப்புகளை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரே சோப்பு உங்களுக்கு எந்த உடம்புக்கு என்ன சோப்பு ஒத்துக்குதோ அந்த சோப்பை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய சோப்பை வந்து எடுத்து பயன்படுத்துகிறதும் ஒரு தவறான விஷயம், கவனமாக இருக்கணும் அதில். சரி, நம்ம இன்றைக்கி வந்து தேமலில் வந்து எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேமல் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பைமேனி எடுத்துக்கோங்க. குப்பைமேனியில் வந்து கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும், ஒரு பேஸ்ட் லெவலில் பேஸ்ட் க்ரீம் மாதிரி வந்துடணும். அதை எடுத்து நீங்கள் தேமல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 hour இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா இந்த தேமல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டுக்குள்ளே வரும். அது போக இன்னும் ஒரு மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வேம்பு இருக்கு இல்லையா, மலை வேம்பு. மலை வேம்பையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தேமல்லேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம். இந்த உப்பமினி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து ஒரு இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிக்குமே வந்து இந்த குப்பைமேனின்றது ஒரு மிக ஒரு அற்புதமான மருந்து. அதனால் அந்த குப்பைமேனியை வந்து நீங்கள் எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜிக்கும் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அதை தோல் ஒவ்வாமைக்கு வந்து இந்த குப்பைமேனி வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். அந்த குப்பைமேனியில் வந்து ஒரு துண்டு மஞ்சள், அடுத்து வந்து உப்பு சேர்த்து அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தேமல்ன்றது வந்து உங்களுக்கு இருக்காது. ஓகே நண்பர்களே, வணக்கம்.